என்னோடய ஸ்டைலில் எப்படி உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. சட்டி ரொம்ப காயக்கூடாது. தண்ணி இல்லாமல் இது பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயக்கூடாது. அதில் உருளைக்கிழங்குக்கு தேவையான மற்றப்பொடி, உப்பு, மஞ்சத்தூள் மூணும் போட்டுடணும். போட்டுட்டு லேசாக இது பண்ணிவிட்டு அந்த உருளைக்கிழங்கு எடுத்து தட்டிடணும். தட்டி நல்லா கிண்டி விட்டுறணும். பொடி வந்து கருகிடக்கூடாது. நல்லா கிண்டிட்டு அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல பிடிக்கிற அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் மேலே ஒரு கோட்டிங் வரும். அது வரைக்கும் மாத்திரம் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் கலர் அப்படி மேலே இருக்குது ஃபுல் ஃப்ளேமில் வச்சனால. இப்போ அடுப்பை சிம் பண்ணிடணும். ஃபுல் சிம்மில் அப்படியே நல்லா பரட்டி விட்டு நல்லா வேக விட்டுறணும். நல்லா கிறிஸ்பியாக வரும். நடுவில் ஒரு தடவை நல்லா இப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ நல்லா ஃப்ரை ஆகணும். நம்ம தண்ணி எதுவுமே தெளிக்கலை, எண்ணெயிலே தான் ஃப்ரை ஆகுது. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், இதுக்கு ரொம்ப எண்ணெய் தேவை இருக்காது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். உருளைக்கிழங்கு இதுக்கு பொரியலுக்கு வெட்டும்போது தொலியோடு வெட்டிக்கோங்க. நல்லா கழுவிட்டு வெட்டணும். அதுக்கப்புறம் வெட்ட வெட்ட தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அந்த ஸ்டார்ச் போகிற மாதிரி அலசணும். அலசி ட்ரெயின் பண்ணுங்கள். ட்ரெயின் பண்ணிவிட்டு ஆனால் லைட்டாக அந்த இதில் நம்மளுக்கு தண்ணி பதம் இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலோட சேர்ந்து நம்ம வறுக்கும்போது அப்படி வேகும் அந்த கிழங்கு. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டுச்சு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் மாத்திரம் இருந்துச்சுன்னா ஒரு முறுப்பான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஃப்ரை உருளைக்கிழங்கு ஃப்ரையை வந்து நம்ம ரசம் சாதம், சாம்பார், தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் எல்லா ரைஸோடையும் இது நல்லா நல்ல காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.